இந்த வீடியோவை பார்த்த உடனே இது iftar பார்ட்டியா இல்லை 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற ஒரு பஃபே சிஸ்டமா அப்படின்னு ஒரு டவுட்டே வந்துருச்சு. இதை எங்கே ஆரம்பித்து எங்கே முடிப்பாங்க? இதை சாப்பிட்டு முடிக்கவே இஷா டைம் ஆயிருமே, அப்போ மக்ரிப்பு எப்போ தொழுவாங்க? பார்த்தா 40க்கும் மேலே டிஷ்ஷஸ் இருக்கும் போல். ஏர்லி மார்னிங் 6 மணிக்கு ஆரம்பிச்சாதான் இஃப்தாருக்குள்ளே இவ்வளோ டிஷ்ஷஸும் ரெடி ஆகும். கண்டிப்பாக தனி ஒரு ஆளாக இவ்வளோ டிஷ்ஷஸை பண்ணவே முடியாது. குறைஞ்சது ஒரு 4 பேராவது சேர்ந்து வேலை பார்த்துருப்பாங்க. Iftar vlogலாம் பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வருது. Vlog எடுக்கணும், வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு டிஷ்ஷஸ் பண்ணுறாங்களா, இல்லை மற்றவங்களாம் பார்த்து நல்லா டெம்ப்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு டிஷ்ஷஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. இதில் அந்த டேபிளில் டெக்கரேஷன்ஸ் வேறு. Iftar party முடிஞ்ச உடனே குமிஞ்சு கிடக்கிற பாத்திரத்தை எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு டென்ஷன் ஆகாதா? இந்த மிச்ச மீதியெல்லாம் இன்னொரு டப்பாவில் மாற்றிட்டு இல்லை குப்பை தொட்டியில் கொட்டிட்டு இதை கழுவி எடுக்கிறதுக்கே ஷஹர் டைம் ஆயிருமே. இஃப்தாருக்கு அப்புறம் இந்த பாத்திரங்களையெல்லாம் கழுவுற மாதிரி வேற வீடியோ போடுறாங்க. அதுவும் புலம்பிக்கிட்டே கழுவுற மாதிரி வீடியோ. இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கொஷின்ஸ் எனக்குள்ள இருக்கு. சார், இவ்வளவு சமைக்கிறீங்களே, இது Iftar டைம்லேயே எல்லா டிஷ்ஷஸையும் சாப்பிட்டு முடிச்சிருவீங்களா, இல்லை ஷஹருக்கும் இதையே சாப்பிடுவீங்களா, இல்லை மிச்ச மீதியை ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜிலேயே வச்சு அதை சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவீங்களா, இல்லை பக்கத்து வீடுகளுக்கு ஷேர் பண்ணுவீங்களா, இல்லை மிச்ச மீதி இருக்கிறத அப்படியே தூக்கி குப்பையில் போடுவீங்களா? பொதுவாக நான் பார்த்த வரைக்கும் அது எங்கள் வீடாக இருந்தாலும் சரி, இல்லை நான் பார்த்த வீடுகளாக இருந்தாலும் சரி, ஒரு பவுல் நிறைய வீட்டில் பண்ண கஞ்சி, இல்லை பள்ளிவாசலில் கொடுத்த கஞ்சி ஏதோ ஒன்று, அதுக்கு பக்கத்தில் ஒரு வடை இல்லைன்னா ஒரு பஜ்ஜி, அப்புறம் ஒரு கிளாஸ் ஃப்ரெஷ் ஜூஸ். இதை சாப்பிட்டு முடிச்சாலே கண்டிப்பாக வயிறு ஃபுல்லாயிரும். அது ஆண் பெண் இரு பாலாருக்கும் பொருந்தும். அடிஷ்னலாக ஒரு ஃப்ரூட் கட் பண்ணி வச்சாலே அது இஷாக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளவு வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸை ஒரே டைமில், அதுவும் நோன்பு திறந்த உடனே Iftar டைமில் சாப்பிட முடியுது அப்படின்னு நினச்சி பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக யாராலையும் முடியாது. அப்படின்னா food இங்கே வேஸ்ட் ஆகத்தான் செய்யுது. இதை பார்த்தாலே தெரியுது, சாப்பாடு கண்டிப்பாக விரயமாக்கப்படுது. வீண் விரயம் செய்பவர்களை இறைவன் நேசிப்பதில்லை அப்படின்னு islam ஏ சொல்லுது. இது குரான் வசனமும் கூட. ramadan மாதத்தோட பர்பஸே புரியாம இப்படி எந்த நேரமும் சமையல் கட்டிலே இருக்கிறதுனால யாருக்கு என்ன பலன்? என்ன கேட்டீங்கன்னா 40 டிஷ்ஷையும் ஒரே நாளில் சமைக்கிறதுக்கு பதிலாக டெய்லி ஒரு டிஷ் இல்லை மேக்சிமம் 2 டிஷ் சமைச்சோம் அப்படின்னா எவ்வளவு டைம் சேவ் ஆகும். டைம் இருந்ததுன்னா அமல்கள் செய்ய முடியும். நோன்பு திறந்த உடனே இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிடாதீங்கன்னு வேற சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா டிஷ்ஷஸ் வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இஃப்தாரில் ஃப்ரைட் ஐட்டம்ஸை கம்மி பண்ணிட்டு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நாம் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த உணவுக்காக இந்த நிமிஷம் கையேந்தி நிற்கிற மக்கள் நாட்டில் இருக்கதா செய்கிறாங்க. காசா மக்களை நினச்சி பாருங்க, ஃபுட்டை வேஸ்ட் பண்ண தோணாது. அல்லாஹுக்காக முடிஞ்ச வர Iftar சிம்பிளாக இருக்கட்டும். அப்போ கண்டிப்பாக அமல்கள் செய்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். உங்களில் எத்தனை பேரோட Iftar எங்களை மாதிரி சிம்பிளாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ramadan மாதத்தில் மிச்சம் இருக்கிற நாட்கள்லையாவது அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய முறையில் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லுதவி புரிவானாக. ஆமீன்.